Hi friends, Wft naaniல இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இந்த உலகத்தில் கடலுக்கு அடியில் ஏகப்பட்ட உயிரினங்கள் வாழ்ந்துட்டு தான் இருக்குது. அப்படி வாழ்ந்துட்டு இருக்க ரொம்பவும் விஷத்தன்மை மிக்க ஒரு மீனை தான் பார்க்க போகிறோம். இதோட பேர் கல் மீன். இங்கிலீஷில் stone fish அப்படின்னு சொல்லுவாங்க. இது பார்க்கறதுக்கு கல் போலவே அப்படியே இருக்கும். இது எங்கே தான் வாழ்ந்துட்டு இருக்குது அப்படின்னா பசிபிக் பெருங்கடல், இந்திய பெருங்கடல், மன்னார் வளைகுடா இந்த மாதிரி இடத்துல ரொம்பவே அதிகமாக வாழ்ந்துட்டு இருக்குது.
இது
பார்க்கறதுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா கல் போல் ஒரு கரடு முரடாக கல் எப்படி இருக்கும் அதே மாதிரி தான் இது வந்து இருக்கும். இந்த ஸ்டோன் ஃபிஷ்ஷில் என்ன மாதிரி கலர்னால் இருக்குது அப்படின்னா பழுப்பு நிறத்தில் இருக்கும், சாம்பல் நிறம், சிவப்பு நிறம், மஞ்சள் நிறம், ஆரஞ்சு நிறம், இந்த மாதிரி நிறத்தில் அந்த ஸ்டோன் ஃபிஷ் இருக்கும். இந்த ஸ்டோன் ஃபிஷ்ஷு வந்து பாறைக்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா நம்ம கண்ணுக்கு தெரியவே தெரியாது. பாறையும் இந்த ஸ்டோன் ஃபிஷ்ஷும் ஒன்று போல தான் இருக்கும். இது சுமார் 14லேருந்து 20 அங்குலம் வரை நீளமாக இருக்கும். அதே மாதிரி இதோட எடை எவ்வளோ கிலோ இருக்கும் அப்படின்னா 3 கிலோ வரைக்கும் இருக்கும். இது பெரும்பாலும் எங்கெல்லாம் இருக்கும் அப்படின்னா பாறைகள் கிட்டையும் ரொம்ப ஆழ்ந்த ஒரு இடத்துல, அதாவது ஆழ்கடலில் இருக்கும்ல, அந்த மாதிரி இடத்துல இது வாழ்ந்துட்டு இருக்கும். இந்த ஸ்டோன் ஃபிஷ்ஷு வந்து ஆற்றங்கரையிலையும் வாழ்ந்துட்டு தான் இருக்குதாம். அதனால ரொம்பவே ஜாக்கிரதையாக சேஃபாக வந்து குளிச்சுட்டு வாங்க. இந்த ஸ்டோன் ஃபிஷ்ஷு வந்து கூட்டமாக வாழக்கூடியது இல்லை, தனித்தனியாக தான் வாழக்கூடியதாக இருக்குது. இது என்னெல்லாம் சாப்பிடும் அப்படின்னா சின்ன சின்ன மீன்கள், புழுக்கள், இறால்கள், இந்த மாதிரி உயிரினங்களை இது வந்து சாப்பிடும். இது ரொம்பவே ஃபாஸ்ட்டாக நீந்தக்கூடியதாக இல்லை, ரொம்பவே மெதுவாக நீந்தக்கூடியதாக இருக்குது. நீரில் இருந்து வெளியில் வந்துச்சு அப்படின்னா சுமார் 20 மணி நேரம் உயிரோடு இருக்கும். அதோட உடம்புல எந்த அளவுக்கு தண்ணி நின்றுட்டே இருக்குதோ அந்த அளவுக்கு மோஸ்ட்லி உயிரோடு இருக்கும். இந்த மீன்கள் லட்சக்கணக்கான முட்டைகளை இடும்.
ஆனால்
மற்ற மீன்கள் வந்து இதோட முட்டையை சாப்பிட்றதுனால சொற்ப எண்ணிக்கையில் தான் உயிரோடையே வெளியில் வருது. இதோட ஆயுள் காலம் 5 முதல் 10 ஆண்டுகள் வரை உயிரோடு இருக்கும்.
இந்த மீன்
ரொம்பவே விஷத்தன்மை மிக்கது சொன்ன பார்த்தீங்களா, அது எதனால் அப்படின்னா இதோட உடம்புல கிட்டத்தட்ட வந்து முதுகு பகுதியில் வந்து 13 முட்கள் வந்து இருக்குது. அதில் கடைசி பகுதி முட்கள் தான் ரொம்பவே விஷத்தன்மை மிக்கதாக இருக்குது. இதை நம்ம தெரியாமல் குளிக்கும் போது மிதிச்சிட்டாலோ இல்லாட்டி அது நம்மளை அட்டாக் பண்ணினாலோ அந்த விஷத்தன்மை நம்ம உடம்புல ஏறிச்சு அப்படின்னா நரம்பு தளர்ச்சி ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் இதய துடிப்பு வந்து நிற்கும். இந்த மாதிரி ஏகப்பட்ட பக்க விளைவுகள் ஏற்படுமா. அதனால் உடனே ஹாஸ்பிட்டலில் கண்டிப்பாக போய் ஆகணும்.
சீனா, ஜப்பான்லலாம் இது வந்து சாப்பிட்டுட்டு தான் இருக்காங்க. இது வந்து ரொம்பவே எக்ஸ்பீரியன்ஸ் ஆன ஒரு ஆள் மட்டும்தான் இது வந்து சமைக்கவே முடியும். ஏன்னா இதில் விஷத்தன்மை ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால இந்த ஸ்டோன் ஃபிஷ் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டே நினைக்கிறேன். நானும் தெரிஞ்சுக்கிட்டேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்டு ஃபேமிலி ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்டும் பண்ணுங்கள். Thank you.